ஒரு மனிதனுக்கு எத்தனை எறும்புகள் இருக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய பேர் ஆராய்ச்சி பண்றதுனால ஒரு ஆராய்ச்சியோடைய முடிவு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு மில்லியன் எறும்புகள் இருக்குதுன்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியோட முடிவு சொல்லுது. இன்னொரு ஆராய்ச்சியோட முடிவு ஒரு மாதிரி சொல்லுது. ஆனா தெளிவா ஒரு ஆராய்ச்சியோட முடிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட நானூத்தி எண்பத்தி ஒன்பது நானூத்தி எண்பத்தி ஒன்பது இடங்கள்ல அந்த ஆராய்ச்சி நடந்திருக்குது. ஏன்னா அத்தனை வகை எறும்புகள் இருக்குது இல்ல, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் வகையான எறும்புகள் அப்படின்னா அப்ப ஒரு சில எறும்புகள் வந்து ஒரே சைஸ்ல கூட இருக்கலாம். அதனால நானூத்தி எண்பத்தி ஒன்பது அந்த ஆராய்ச்சிகள் தேவைப்பட்டுச்சு, நானூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கையில. அப்ப ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு நானூத்தி எண்பத்தி ஐந்து கோடி எறும்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு எத்தனை எறும்புகள் இருக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய பேர் ஆராய்ச்சி பண்றதுனால ஒரு ஆராய்ச்சியோடைய முடிவு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு மில்லியன் எறும்புகள் இருக்குதுன்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியோட முடிவு சொல்லுது. இன்னொரு ஆராய்ச்சியோட முடிவு ஒரு மாதிரி சொல்லுது. ஆனா தெளிவா ஒரு ஆராய்ச்சியோட முடிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட நானூத்தி எண்பத்தி ஒன்பது நானூத்தி எண்பத்தி ஒன்பது இடங்கள்ல அந்த ஆராய்ச்சி நடந்திருக்குது. ஏன்னா அத்தனை வகை எறும்புகள் இருக்குது இல்ல, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் வகையான எறும்புகள் அப்படின்னா அப்ப ஒரு சில எறும்புகள் வந்து ஒரே சைஸ்ல கூட இருக்கலாம். அதனால நானூத்தி எண்பத்தி ஒன்பது அந்த ஆராய்ச்சிகள் தேவைப்பட்டுச்சு, நானூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கையில. அப்ப ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு நானூத்தி எண்பத்தி ஐந்து கோடி எறும்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மனிதனுக்கு எத்தனை எறும்புகள் இருக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய பேர் ஆராய்ச்சி பண்றதுனால ஒரு ஆராய்ச்சியோடைய முடிவு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு மில்லியன் எறும்புகள் இருக்குதுன்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியோட முடிவு சொல்லுது. இன்னொரு ஆராய்ச்சியோட முடிவு ஒரு மாதிரி சொல்லுது. ஆனா தெளிவா ஒரு ஆராய்ச்சியோட முடிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட நானூத்தி எண்பத்தி ஒன்பது நானூத்தி எண்பத்தி ஒன்பது இடங்கள்ல அந்த ஆராய்ச்சி நடந்திருக்குது. ஏன்னா அத்தனை வகை எறும்புகள் இருக்குது இல்ல, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் வகையான எறும்புகள் அப்படின்னா அப்ப ஒரு சில எறும்புகள் வந்து ஒரே சைஸ்ல கூட இருக்கலாம். அதனால நானூத்தி எண்பத்தி ஒன்பது அந்த ஆராய்ச்சிகள் தேவைப்பட்டுச்சு, நானூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கையில. அப்ப ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு நானூத்தி எண்பத்தி ஐந்து கோடி எறும்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த முடிவுல தெரிஞ்சிருக்கு.